அனைவருக்கும் வணக்கம். சின்ன சின்ன பூவே சிங்கார பூவே, உன்னை அள்ளி அணைப்பேனோ பாலகா, உன்னை அள்ளி அணைப்பேன் நான். சின்ன சின்ன பூவே சிங்கார பூவே, உன்னை அள்ளி அணைப்பேனோ பாலகா, உன்னை அள்ளி அணைப்பேன் நான். கன்னிமரி கனியே கார்த்திகை விளக்கே, உன்னை எண்ணி புகழ்வேனோ, என் உள்ளமெல்லாம் எண்ணி எண்ணி மகிழ்வேனோ. சின்ன சின்ன பூவே சிங்கார பூவே, தொட்டியிலே வாழ வந்த கட்டி கரும்பை பட்டி தொட்டி எல்லாம் வீசுவது என்ன நியாயமோ? பட்டி தொட்டி எல்லாம் வீசுவது என்ன நியாயமோ? பாலோடு தேன் வார்த்து பஞ்சனையில் வைக்காதது என்ன நியாயமோ? பாலோடு தேன் வார்த்து பஞ்சனையில் வைக்காதது என்ன நியாயமோ? பாலகா நீயே பார்த்தருள்வாய், கண் திறந்தெம்மை காத்தருள்வாய். பாலகா நீயே காத்தருள்வாய், கண் திறந்தெம்மை காத்தருள்வாய். நன்றி.